அன்பானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் அருமையான ஒரு வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா?
என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
எவ்வளோ ஆசீர்வாதங்கள் இந்த வசனத்தில் இருக்குது பாருங்க. ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் பொழுது அது இடம் கொள்ளாமற் போக மட்டும் நம்மை நிரப்புகிறது. ஐயோ போதும் போதும் ஆண்டவரே, என்னை எவ்வளோ ஆசீர்வதித்திருக்கிறீர் என்று சொல்லுகிற அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். தாவீது அழகாக சொல்லுகிறான், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, நான் மற்றவங்களுக்கும் கொடுக்கும்படியாக ஆண்டவர் என் பாத்திரத்தை நிரப்பிட்டார், வழிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறான். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு தருவதாக வாக்கு பண்ணுகிறார். ஆண்டவர் அப்படித்தான் ஊற்ற போகிறார், தம்முடைய ஆசீர்வாதத்தை ஊற்ற போகிறார். நீங்க நனைய போகிறீங்க, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால நனைய போறீங்க போகிறீங்க. எங்கள் வீட்டில் எங்களுடைய மகள் SHARON ஒரு முறை அப்படித்தான் ஒரே சேட்டை பண்ணுவாள். இப்போ எங்கள் பேத்தி கேட்டி இருக்கிறது போல் அவளுக்கு ரெண்டு வயசு, ஓடிட்டே இருப்பாள், சாப்பிடவே மாட்டா, ஆனால் அவ்வளோ ஆக்டிவாக இருப்பாள். ஒரு நாள் திடீர்னு ஆளை காணோம் வீட்டில். நான் சமையல் ரூமில் பிஸியாக இருந்தேன், அவளை கவனிக்கலை. கொஞ்ச நேரம்தான், அதுக்குள்ளே காணோம் ஆளே. நான் ஒவ்வொரு ரூமாக மாடியிலெல்லாம் போய் பார்த்தேன், தேடி தேடி SHARON SHARON கத்துறேன், சத்தமே இல்லை. அப்புறம் தெருவில் எங்கேயோ ஓடி போயிட்டா போல என்று சொல்லி வெளியெல்லாம் போய் பார்த்தேன். இந்த திருநெல்வேலியில் எங்கள் வீட்டில் அப்போது இருந்தோம். தெருவெல்லாம் போய் பார்த்தாலும் இல்லை. கடைசியில் டயர்டாகி வீட்டை சுற்றி பார்க்கலாமே எங்கேயாவது இருப்பான்னு சொல்லி பார்த்தா, வீட்டை சுற்றி எங்கள் அப்பா ஒரு கார்டன் போட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு பைப்பு, செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு ஒரு பைப்பு இருக்கும். அதுக்கு அடியில் போய் உக்காந்துக்கிட்டா. பைப்பை திறந்து தண்ணி தலையிலேருந்து உடம்பு ஃபுல்லாக நனைஞ்சி எவ்வளோ நேரம் உட்காந்துருந்தாலோ தெரியல, தண்ணி வ வழிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. தலையிலேருந்து கால் வரைக்கும் தண்ணி தொப்பை தொப்பையாக இருந்துச்சு. எனக்கு கோவம் வந்தது. ஆனாலும் அவளை இடுப்பில் தூக்கி வச்சு, ஐயோ பிள்ளைய காணாமல் போயிடுச்சே, திரும்ப கிடச்சிருச்சேன்னு சொல்லி முத்தம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அடி வாங்குச்சு.
அது மாதிரி ஆண்டவர் உங்களை இன்னைக்கு ஆசீர்வதிக்க போகிறார். ஆண்டவர் பைப்பு தண்ணியை திறந்து விட போகிறார். ஹல்லேலூயா. அவங்க தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண போகிறார். உங்களை அநேகர் ஆவியினால் நிரம்ப வேண்டும் என்ற ஆசையோடு வந்திருக்கிறதை நான் அறிந்திருக்கிறேன். கர்த்தர் இன்றைக்கு ஊற்ற போகிறார். நம்ம அவருடைய ஆசீர்வாதத்தினால நிறைய போகிறோம். சரி, முதலாவது தாவீது சொல்லுகிறான் பாருங்க, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிறீர். தாவீதுக்கு எவ்வளோ சத்துருக்கள், எந்த பக்கம் திரும்பினாலும் சத்துரு. அதனால்தான் தாவீது சொல்லுகிறான் பாருங்க, சங்கீதம் அறுபத்தி ஒன்பது நான்கிலே, நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்களின் தலைமயிரிலும் அதிகமாக இருக்கிறார்கள். வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்று இருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள். வீணா சத்துருக்கள் தாவீதுக்கு. இந்த உலகத்தில் நம்ம ஊழியம் செய்யும் பொழுது அப்படித்தான் சத்துருக்கள் எழும்புகிறார்கள். இவங்களை எப்படியாவது ஒழிச்சிடணும், அவங்க இல்லாமல் போயிடணும் என்று சொல்லி நமக்கு எதிராக வருகிறார்கள். நம்ம அவங்களுக்கு ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டோம். ஆனால் வீணா நமக்கு பகைஞராகிறாங்க. அவங்க பலவான்களாக இருக்கலாம், அவங்க பெரிய பதவியில் இருக்கலாம், ஆனாலும் கர்த்தர் அவங்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பெரிய பந்தியை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்ரு தாவீதுக்கு அப்படித்தான் சத்துருக்கள் இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு முன்னால் ஆண்டவர் தாவீதை ராஜாதி ராஜாவாக உயர்த்தினார். உங்களுக்கு செய்ய மாட்டாரா பிரியமானவர்களே? ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்திலையும் பார்க்கும்போது தாவீது ஒரு மேய்ப்பனாக இருந்தான். ஆனாலும் அவங்க அப்பா அவனுடைய சகோதரர்கள்லாம் யுத்தத்துக்கு போயிருந்தப்போ அவங்களுக்கு போய் நீ சாப்பாடு கொண்டு போய் கொடு என்று கட்டி கொடுத்தார். அங்கே போய் பார்த்த பொழுது கோலியாத் ராட்சதனை பார்த்த பொழுது, அவன் தேவனை தூஷித்த பொழுது அவனால் தாங்க முடியவில்லை. எப்படி தேவாதி தேவனை இவன் சின்ன பையன், சின்ன மனுஷன் எப்படி தூஷிக்கலாம் என்று அங்கு இருந்த போர் வீரர்களிடத்திலே பேசி கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுடைய சகோதரனை பாருங்கள், அவனுடைய சொந்த சகோதரனே தாவீதுக்கு எதிராக இப்படியாக சொல்லுகிறான். இருபத்தி எட்டாம் வசனத்துல, நீ எங்க இங்கு வந்தது என்ன?
அந்த
யுத்தத்தை பார்க்கல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிந்திருக்கிறேன் என்று எலியாப் சொல்லுகிறான். அவனுடைய சொந்த சகோதரனே அவனுக்கு விரோதமாக பேசுகிறான். எவ்வளோ துணிச்சல் உனக்கு!
நீ சின்ன பையன், ஆடு மேய்க்கிறவன், நீ எப்படி வரலாம் என்று சொல்லுகிறான். அவன் சொந்த வீட்டாரே அவனுக்கு சத்துருக்களாக இருந்தாங்க. அதோடு கூட மாத்திரம் இல்லை, அவனுக்கு திருமணமாகி மகன் பிறந்த பொழுது அவனும் தாவீதுக்கு எதிராக வந்தான். இரண்டு சாமுவேல் பதினைந்து பதினாலில் பாருங்க. தாவீதினுடைய ராஜ்யத்தை பிடித்து கொள்ள வேண்டும் என்று அவன் நினைத்து தாவீதை ஒழிக்க திட்டம் பண்ணினான். அப்பொழுது அவன் என்ன சொல்லுகிறான் பாருங்க, பதினாலாம் வசனம்.
அப்பொழுது தாவீது எருசலேமிலே தன்னிடத்தில் உள்ள தன்னுடைய எல்லா ஊழியக்காரரையும் நோக்கி, எழுந்து ஓடிப்போவோம், இல்லாவிட்டால் நாம் அப்சலோமுக்கு தப்ப இடமில்லை. அவன் தீவிரித்து நம்மிடத்தில் வந்து நம்மை பிடித்து நம்மேல் பொல்லாப்பு வர பண்ணி நகரத்தை பட்டய கருக்கினால் சங்காரம் பண்ணாதபடிக்கு தீவிரமாய் புறப்படுங்கள் என்றான்.
அந்த ஊரை விட்டே தாவீது ஓடி போனான். காலில் செருப்பு கூட இல்லை. அவ்வளோ வெறுங்காலோடு வனாந்திரத்துக்கு தன்னுடைய மகனுக்கு தப்பும்படியாக தன் ஊழியக்காரரோடு தீவிரித்து ஓடி போனான். அவன் சாமானை கூட பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு நேரம் இருந்திருக்காது. எவ்வளோ வேதனை, அவ்வளோ சத்துருக்கள் பெருகி இருந்தார்கள். என் தலை மயிரிலும் என் சத்துருக்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று தாவீது சொல்லுகிறான். நேற்று கூட நாங்கள் ஒரு பார்ட்னர், முந்தா நாள் ஒரு பார்ட்னர்ஸ் மீட்டிங், சாரி நேற்று ஒரு பார்ட்னர்ஸ் மீட்டிங்கில் நாங்கள் தனித்தனியாக எல்லாருக்கும் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த பொழுது ஒரு சகோதரர் வந்து என்னிடத்துல சொன்னார், என்னுடைய சொந்த மகளே என் மேலே பொறாமப்படுறா சிஸ்டர், வீட்டில் பெரிய சண்டை, சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணுங்க என்று சொன்னார்கள். அவ்வளோ வேதனையாக இருந்தது அவங்க சொல்லும்போது. சொந்த மகள் பொறாமைப்படுகிற அளவுக்கு அவருக்கு வேதனை. இப்படி சொந்த வீட்டிலேயே சத்துருக்கள் எழும்பலாம். வேதம் சொல்லுகிறது, உன் வீட்டார் உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்களாக இருக்கிறாங்க. இந்த கடைசி காலத்தில் அப்படித்தான் தற்பிரியர்களாக மனுஷர்கள் நடந்து கொள்ளுகிறார்கள். சொந்த வீட்டில் இருக்கிறவங்களையே காரணமில்லாமல் பகைக்கிறார்கள். ஆனால் அவங்க முன்னால் கர்த்தர் உங்களை உங்களுக்கு ஒரு பெரிய பந்தியை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யார் உங்களுக்கு விரோதமாக வந்தாலும் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறபடினாலே எனக்கு விரோதமாக இருக்கிறவன் யார் என்று பக்தன் சொல்கிறான். ஆம், கர்த்தரே உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.